ஒரு பரீட்சைன்னு வரப்ப அந்த பரீட்சை it's a destination. Remember, நீங்க யார் கூட போட்டி போடல. நீங்க யார் கூடயாவது போட்டி போடுறீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள என்னைக்காவது தோணுச்சுன்னா அங்கதான் முதல் தோல்வியே. ஏன்னா அங்கதான் கம்பேரிசன். கல்லூரி தேடுறப்ப ஒரு கல்லூரியிலையும் எனக்கு அப்ளிகேஷன் கொடுக்கல. நான் அதனால எந்த இடத்துலயும் நான் தவறுதில்லை. டாக்டர் அம்பேத்கர் அரசு கலை கல்லூரியில வியாசர்பாடியில அது ஸ்லம்ல தான் இருக்கு அந்த காலேஜ். பட் காலேஜ் சேர்றப்ப என்ன தெரியுமா, this an entry. ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க, ஒரு சாவி தான் கொடுக்குறாங்க. இந்த ஒரு சாவியை வச்சுட்டு நாம திறக்க போறது ஒரு சிறிய வீடா இல்ல பெரிய அரண்மனையா? படிப்பு வரலதான் விட்டுற முடியுமா? எனக்கு வராத படிப்பை வீம்புக்குன்னா யாருக்கும் தெரியாம திருடுதனமா படிச்சது. சோ அதான் சொல்லுவாங்க, தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு வாழ்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். இங்க என்ன ரொம்ப சந்தோஷம்னா, ஸ்கூல்ல முடிச்சுட்டு +2 முடிச்சுட்டு ஒரு சில பேர் இங்கே உட்காந்துருக்காங்க. அந்த +2 முடிச்ச பசங்களை கை தூக்குங்க. +2 முடிச்சுட்டு இங்கே இருக்கேன். ஏன்னா உங்க நல்லா boys and girls, yes. So degree முடிச்சவங்க கை தூக்குங்க. டிகிரி முடிச்சவங்க. ஸோ உங்கள் நம்பர் ஜாஸ்தியாக இருக்கு. இப்போ இந்த +2 முடிச்ச பசங்களாம் பார்க்குறாங்க, நம்ம நம்பர் கம்மியாக இருக்குது, இத்தனை பேர் டிகிரி முடிச்சுட்டு இங்கே உட்காந்துருக்காங்க. இப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன ஈக்குவேஷன் அப்படின்னா, பொதுவாக அரசு பணின்னு வரப்ப 10வது போதுமான 10வது போதும். பட் இங்கே வந்து தலைப்பு வந்து UPSC, TNPSC, group 1, group 2 அப்படின்னு. இப்போ இந்த போட்டித் தேர்வுகளில் நாம் எங்கே இருக்க போகிறோம், கீழையா நடுவுலையா மேலேயா அப்படின்னு. பாலகிருஷ்ணன் சாரை வந்து நாங்கள் இன்ஃபேக்ட் அந்த க்ரீன் ரூமில் பின்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்ப அவருடைய அனுபவங்களை பெருந்தலைவர் காமராஜோட இருந்ததை ரொம்ப அழகாக விவரிச்சிட்டு இருந்தார். நான் இப்போ சீட்டு முனையில், ஏன்னா யூஸ்வலாக நம்ம யார்கிட்டயாவது கேட்குறப்ப கொஞ்சம் கேஷுவலாக கேட்டோம்னா பின்னாடி உட்காந்து சாஞ்சு அப்படி கேட்போம்ல, அந்த ஆர்வம் எனக்கு அவர் பேசுகிறப்ப நான் கொஞ்சம், ஏன்னா யூஸ்வலாக நம்ம எங்கே எவ்வளோ க்யூரியாசிட்டி இருக்குது அப்படின்றதுல சீட்டு முனையில் உட்காந்து கண் இமைக்காமல் அவர் பேசுகிற அந்த அந்த விஷயங்களை, அவரோட நிகழ்வு எப்படி இருந்தது, அவர் எப்படி நடந்துக்கிட்டாருன்னு வரப்ப ஒரு தலைவருடைய பண்புகள்லாம் இன்னொரு ஒரு ஆட்சி தலைவர்கிட்ட இருந்து அது வெளிப்படுது. இதுதான் நம்மளுடைய ஆளுமை. இங்க இருந்து நான் தமிழ் தாய் வாழ்த்து நான் பாடிட்டு இருந்தேன். பின்னாடி யாரெல்லாம் பசங்கெல்லாம் பாடுறீங்க, இப்ப இந்த இங்க ஜெயிச்சுட்டு தம்பி ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, அவர் வாயை திறந்து பாடிட்டு இருந்தார். இங்க ஒரு சில சகோதரிகள் சகோதரர்கள்லாம் பாடிட்டு இருந்தீங்க. பின்னாடி ஒருத்தர் வேஷ்டி கட்டிட்டு ஒருத்தர் அவரும் பாடிட்டு இருந்தார். பரவாயில்ல. இப்ப இதை பாடுறதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்சு பாடுறோமா தெரியாம பாடுறோமா அப்படின்னு இல்லை.
ஆழ் மனசுக்குள்ள நாம ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருந்தோம், ரொம்ப ஆழமா தீவிரமா அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மள அறியாமே அது எங்க இருந்தாலும் வரும். அது இங்கன்னு இல்லை. அதனால நம்மளால மனப்பாடம் பண்ற விஷயங்கள்லாம் மறந்து போகுது. நம்முடைய ஆழ் மனசுக்குள்ள நாம டெய்லி ஏதாவது சந்தர்ப்பங்கள்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த வார்த்தைகள்லாம் நாம மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை, அதுவே பாடலா வெளியில வரும் அப்படின்ற அந்த உணர்வு தான். அப்ப அவர் அங்க வேட்டி கட்டிட்டு ஒரு பெரியவர் அங்க பின்னாடி பாடிட்டு இருந்தப்ப அப்படின்னா அவர் ஸ்கூல் டைம்ல இருந்து அதை பாடிட்டு இருந்திருப்பார் அப்படின்னு. அதுதான். ஸோ அந்த மாதிரியான ஆசைகள் தான் நம்ம ஆழ் மனசுக்குள்ள யாரையோ பார்த்து எதையோ பார்த்து எங்கேயோ எதையோ கேள்விப்பட்டு நாமளே ஆசைப்படுறோம். இப்போ இந்த +2 முடிச்சுட்டு இருக்கிற பசங்க எல்லாம், ஏன்னா என்னோட ஹரின்னு சொல்லிட்டு என் கூட என்சிசில இருந்தான், அவனும் வந்தான், அவன் மாப்புன்னா, மாப்பு வந்துட்டியா அப்படின்னு, வந்துகிட்டே இருக்க மாம்ஸ் அப்படின்னு. ஏன்னா நாங்கெல்லாம் என்சிசில இருந்தோம். என்னோட ஸ்கூல், என்னோட காலேஜ் சீனியர் இங்கே உட்காந்துருக்காரு, நான் என்சிசில இருந்தாரு, அவரும் உட்காந்துருக்காரு. ஸோ வந்துட்டியா அப்படின்னு. அப்போ அவங்க டாக்டர் பின்னாடி உட்காந்து, என்னம்மா எப்படி இருக்க, என்ன ஓ +2 முடிச்சிருக்காடா அப்படின்னு. Right, okay. இப்போ நாமளே ஒரிஜினலாக ஆசைப்படுறோம், யாருமே சொல்ல. ஒரு விஷயத்தை பார்க்குறப்ப இதுக்கு தீர்வு வேணும், எங்க இருந்தா இது தீர்வு ஏற்படும். அதை தான் ரொம்ப அழகா பாலகிருஷ்ணன் சார் வந்து ரொம்ப அழகா அவருடைய உரையாடல்ல, பெருந்தலைவர் காமராஜரோட இருந்த அந்த உரையாடல்ல, நீ எங்க இருந்தா அந்த தீர்வு ஏற்படும் சமூகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் அப்படின்ற அந்த பரிமாணம் தான் இன்னைக்கு அவரை ஒரு பெரிய ஆட்சி தலைவரா உட்கார வச்சிருக்கு. அப்ப யாரோ ஒரு தலைவர் கண்டுபிடிச்சிட்டாங்க, அவருக்கு இந்த நாட்டிற்கான தீர்வு கொடுக்கிற தீவிரம், அந்த தீவிர உணர்வு அவருக்கு இருக்கு. ஏன் நீ இந்த மாதிரி இருக்கிற, நீ ஏன் இதை ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வழி காமிக்கிறப்ப அந்த வழியில போயிடுறோம். அந்த மாதிரி சந்தர்ப்பம் எல்லாருக்கும் ஏற்படுதா? அதனால என்னன்னா, படிச்சு முடிச்சுட்டு நாம இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம், இப்ப ஆனந்த விகடன் இந்த நிகழ்வு நடத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், வருஷம் வருஷம் நடத்திட்டு இருக்காங்க, நிறைய நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா, இந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் நான் வந்து இந்த சோடா பாட்டில் மாதிரி புஷ்ஷுன்னு, ஏன்னா உடைக்கிறப்ப புஷ்ஷுன்னு கிளம்பும், அதுக்கப்புறம் வெறும் தண்ணி ஆயிடும். இன்னும் ஒரு ஒரு நம்மளுக்கு மோட்டிவேஷன் என்னன்னா, ஒரு ஒரு நிகழ்ச்சி, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், எல்லா நிகழ்ச்சிக்கும் வருவான். ஏன்டா எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்து டைம் வேஸ்ட் பண்றேன்? இல்லை சார், வர்றப்பதான் ஒரு ஒரு தடவையும் நான் மோட்டிவேட் ஆகுறேன். இது என்ன உட்காந்து படிக்கிற வேலையை விட்டுட்டு உட்காந்து சும்மா அந்த மோட்டிவேஷன் அட்டன் பண்ணிட்டு இருக்க, ஒரு தடவை மோட்டிவேட் ஆயிட்டல, அதுக்கப்புறம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதானே அப்படின்னு. இப்ப இங்க நாம எதை தேடுறோம், ஆழ் மனசுக்குள்ள எதை தேடுறோமோ அதை நோக்கி நாம நம்மளுடைய எண்ணத்திலையும் செயலையும் பயணிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
நான் படிப்பு வரலதான் எனக்கு டிஸ்லெக்ஷியா. ஆனா அந்த மெக்கானிக் ஷெட்லயும் ரேடியோ ரிப்பேர் பண்ற கடையில இருந்தப்ப ரிப்பேர் ஆகி வர்றத அது அது ரிப்பேர் ஆகி வருது. நான் ரிப்பேரை சரி செய்யறதா என்னோட வேலை. அது அந்த ஷெட்லயும் அந்த ரேடியோ ரிப்பேர் பண்ற கடையிலும் அது ஒரு சின்ன வேலை, அந்த தீர்வை முடிச்சுடுறோம். இப்ப அந்த மாதிரி தான் எனக்கு மனசுக்குள்ள சரி இது ரேடியோ ரிப்பேர் ஆயிடுச்சு, டிவி ரிப்பேர் ஆயிடுச்சு, பைக் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்ற இந்த மாதிரி ரிப்பேர் சமூகத்திலையும் இருக்கு. இந்த மாதிரி நாம நிறைய விஷயங்களை சரி செய்ய வேண்டியது அப்படின்ற அந்த உணர்வு ஆழ் மனசுக்குள்ள கொஞ்சம் கீழே இருக்கிற விஷயம். ஒரு குழந்தை தொழிலாளியா நான் கீழே இருக்கிறப்ப அந்த உணர்வை அப்படியே கீழே வச்சுக்காம கொஞ்சம் மேல் நோக்கி பயணிக்கிறப்பதான் ஒருவேளை அந்த எண்ணம் இல்லைன்னா 8வது 10வது 12வதுலாம் நடந்திருக்காது. படிப்பு வரலதான் விட்டுற முடியுமா? எனக்கு வராத படிப்பை வீம்புக்குன்னா யாருக்கும் தெரியாம திருடுதனமா படிச்சது. ஸோ அதான் சொல்லுவாங்க, தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு வாழ்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் அப்படின்னு. தலை வணங்காமல் நீ வாழ வேணும். படிச்சதுதான் அதான் பண்பு. ஒரு படிப்புக்கான பண்பு தலை வணங்காமல் அப்படின்னா அது மிருட்டா இல்ல, இல்லைன்னா ஈகோயிஸ்டிக்கா இல்ல. உனக்கான அந்த ஆளுமை தகுதி, ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய அந்த ஆளுமை தகுதி உனக்கு இருக்கணும். உனக்கு இல்லைன்னா உங்க அப்பா அம்மாவோ இல்ல உங்க வாத்தியாரோ இல்ல உங்க ஃப்ரெண்டோ அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு வாழ்க்கைன்னு வரப்ப அவங்களுக்கான அந்த சுய உணர்வு எப்ப இருக்கும், அப்பதான் தன்னை தானும் அறிந்து கொண்டு. That's again realisation, the self realisation for someone. அந்த ரியலைசேஷன் இருக்கிறப்ப ஒண்ணு நீங்க நகர்ந்து அந்த விஷயத்துக்கு போவீங்க, இல்ல அந்த விஷயத்த உங்க பக்கம் நீங்க அதை ஈர்க்க ஆரம்பிச்சு உங்க பக்கம் அதை வர வைப்பீங்க. அதுதான் இந்த வாழ்க்கையில ஒண்ணு எனக்கு இல்லைன்னா நான் அதை தேடி போக ஆரம்பிக்கணும், இல்ல இருக்கிற இடத்துக்கு தேடி போகணும், இல்லைன்னா அதை என்கிட்ட வர வைக்கணும். ஸோ இது ரெண்டுமே என்னுடைய வாழ்க்கையில. நான் அதனால எனக்கு கல்லூரி தேடுறப்ப ஒரு கல்லூரியிலையும் எனக்கு அப்ளிகேஷன் கொடுக்கல. நான் அதனால எந்த இடத்துலயும் நான் தவறுதில்லை. டாக்டர் அம்பேத்கர் அரசு கலை கல்லூரியில வியாசர்பாடியில, அது ஸ்லம்ல தான் இருக்கு அந்த காலேஜ். நீங்க போய் இப்ப கூட போய் பாத்தீங்க, இப்ப பரவாயில்ல, ரொம்ப பெட்டரா இருக்கு எனக்கு. பட் காலேஜ் சேர்றப்ப என்ன தெரியுமா, this an entry, ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க, ஒரு சாவி தான் கொடுக்குறாங்க. இந்த ஒரு சாவியை வச்சுட்டு நாம திறக்க போறது ஒரு சிறிய வீடா இல்ல பெரிய அரண்மனையா அப்படின்னு வரப்ப இந்த வாழ்க்கையில நாம நம்மளுக்குள்ள என்ன என்ன எண்ணம் இருக்கோ, என்ன ஆசை இருக்கோ ஒண்ணும் தெரியாது. இன்னைக்கு ஆனந்த விகடன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு UPSC TNPSCல ஒரு பிராண்ட் அவேர்னஸ், இவர சார் மாதிரியான ஒரு சீஃப் கெஸ்ட் எல்லாம் ஒரு பீரியட்ல பாக்குறது அப்படின்றது it's not possible. புரியுதுங்களா? It's not possible.
தமிழ்ல அதுவும் 1970s அந்த பீரியட்ல தமிழ்ல ஒரு இப்ப இருக்கிற எத்தனை பேருக்கு தமிழ்ல எழுதணும்னு வரப்ப எவ்வளவு தயக்கம் இருக்கு, எவ்வளவு ஆதங்கம் இருக்கு. சொல்றாங்க சார் நான் தமிழ் மீடியம் அப்படின்னு. ஆனா ஒரு முன்னோடி பயோனியர், அந்த பயோனியர் அகேன் that அவருக்கு அப்ப எவ்வளவு இருந்திருக்கும். ஒருவேளை அவர் விட்டிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் முதல் ஆளா இருக்கிறதுக்கான வாய்ப்பே இருந்திருக்காது. அவருக்கு பின்னாடி யாராவது ஒருத்தவங்க செஞ்சணும். So someone is again taking the risk. அந்த ரிஸ்க் தான் இன்னைக்கு அவரை பெரிய ஆட்சி தலைவரா இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் அடையாளமா வச்சிருக்கு. அந்த மாதிரி தான் உங்களுக்கு ரிஸ்க் எங்க எடுக்கிறீங்க அப்படின்னு. அந்த ரிஸ்க்ல I was telling, இப்போ கூட காலையில குளிச்சுட்டு இருக்கப்ப குளிர்ல கோட்டு போடலாம், ஆனா வெயிலுக்கு வேட்டி தான். என்ன குளிர்ல கோட்டு போடலாம், இப்ப மாத்தி போடணும். நான் என்ன இன்டர்வியூ போறப்ப, UPSC interview போறப்ப it was very tough ஆக்சுவலா. அது ஏப்ரல் மாசம், ஏன்னா பூமிக்கு தெரியும் ஆக்சுவலா, சாருக்கும் தெரியும். எப்பவுமே ஏப்ரல் மேல தான் அந்த வெயில்ல தான் அடிக்கும். அந்த குளிர்ல அந்த அந்த வெயில்ல கோட்டு போடுறது எனக்கே ரொம்ப அபத்தமா தான் இருக்கும். என்ன இது மடத்தனமா இருக்கே அப்படின்னு. ஆனா அது ஃபார்மல் ட்ரெஸ் கோட். அது ஒரு ஃபார்மல் ட்ரெஸ் கோட்ல நான் உள்ள போக வேண்டியது இருக்கு. அப்பதான் என்ன வந்து என்னுடைய ஆளுமையை அந்த ட்ரெஸ் கோட்ல வெளிப்படுத்துறது இல்லை. என்னுடைய ஆளுமை நான் பேசுறது மூலியமா என்னுடைய எண்ணத்துல இருந்து என்னுடைய செயல் என்னவா இருக்கும் அப்படின்ற கண்டுபிடிக்கிற அந்த 5 நபர்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்புல 20 நிமிஷத்துல என்ன நான் விட்டு கொடுத்துக்கவே முடியாது. இன்னைக்கு கேட்கிற ஒரு ஒரு விஷயமும் எங்ககிட்ட இருந்து கேட்கறது, நீங்க பாக்குறது, கவனிக்கிறது எல்லாமே. அதனால்தான் நீங்க எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படின்றத தெரியுற அந்த உணர்வு உங்களுக்கு அது உள்ளுணர்வா இருக்கணும். எப்ப அது உள்ளுணர்வா இருக்கோ உங்களுக்கே அது எது சரி தப்பு அப்படின்ற அந்த உள்ளுணர்வு உங்களுக்கு சுயமா எப்ப ஏற்படுதோ எது சரி தப்புன்னு. அதான் UPSCல எத்திக்ஸ் இன்டெகிரிட்டின்னு ஒரு பேப்பர் வச்சிருக்காங்க. போன நிகழ்ச்சியில ஏதோ ஒரு நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கப்ப சார் ஏதாவது சிலபஸ் சொல்லுங்க அப்படின்னாங்க, ஏதாவது புக்கு சொல்லுங்க அப்படின்னாங்க. எத்திக்ஸ் இன்டெகிரிட்டி நான் ஒரே ஒரு தான் சொன்னேன், இந்த அரங்கத்துல நீ டம் அடிக்கிற அது சரியா தப்பான்னு கேட்டேன். அவங்க நான் அது என்ன இல்லைன்னா இப்படின்னா தப்பு, அது சார் தப்பு தான் சார் அப்படின்னா. அதையும் யோசிக்கிறான், தப்பு தான் அப்படின்னு. சரி ரைட் ஓகே, நான் இந்த அரங்கத்துல அடிக்கிறேன் தப்பு ரைட்டு, நான் வெளியில போய் அடிக்கிறேன் டம் அடிக்கிறேன் அது தப்பா ரைட்டா அப்படின்னு அப்ப யோசிச்சான். தப்பா இருக்கலாம் ரைட்டா இருக்கலாம் அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருந்தான். சரி நான் இப்ப போய் ஸ்மோக்கிங் ரூம்குள்ள போய் அடிக்கிறேன் தப்பா ரைட்டா அப்படின்னு. ரொம்ப அழகா ஒரு பொண்ணு அந்த அந்த பையன் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான் அந்த பதில் சொல்றது தப்பா சரியா அப்படின்றது. சரி நான் சரி தப்புன்னு சொல்றேன் ரைட் ஓகே இதோட நிறுத்திக்க, அதுக்கு மேல ஏதாவது இருக்கா பதில் சொல்றதுக்கா? இல்லைன்னா ஒண்ணும் இல்லை சார், சரி தப்பு சரி தப்புன்னு சொல்றேன். இந்த பரீட்சை எதுவுமே சரி தவறு என்று உங்களை கணிக்கவில்லை.
ரொம்ப அழகா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து ஒரு பொண்ணு ஏன் சொல்லுச்சு, சார் எங்க சரி தப்பு அப்படின்றதெல்லாம் அப்புறம், எனக்கு கெடுதல் வரப்ப அது எப்பயுமே தப்பு தான் சார் அப்படின்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பொண்ணு. எனக்கு அது தப்பா இருந்ததுன்னா, எனக்கு அது கெடுதலா இருந்ததுன்னா எங்க அடிச்சா என்ன, நான் இங்க இந்த ஹால்ல அடிச்சா, இந்த ஹால்ல அடிக்கிறப்ப மத்தவங்களுக்கும் கெடுதல். அது ரொம்ப அழகா சொல்லுது. நான் தனியா நீங்க ஸ்மோக்கிங் ரூம்ல தான் பிடிக்கிறேன், எனக்கு கெடுதல், அதுல மத்தவங்களும் பிடிச்சிட்டு இருக்காங்க, அது வேணாம். ஆனா இன்னொரு இடத்துல பிடிக்கிறப்ப அது சூழல் கெடுது. ஆனா இந்த ஹால்ல எனக்கு மட்டும் தப்பு இல்லை, எல்லாருக்குமே தான், அது எல்லாரையும் கெடுக்குது இல்ல. அப்ப எனக்கு எது தவறோ மத்தவங்களுக்கு நான் அது தவறா இருக்கும் அப்படின்ற அந்த அந்த சூழ்நிலையில தவறா இருக்கும் பட்சத்தில் அது சரியில்லாத விஷயம். ரொம்ப அழகா அது கவர்மெண்ட் ஸ்கூல்ல உங்களை மாதிரி +2 இங்க இருந்த நண்பர்கள்ல அந்த பொண்ணு ரொம்ப அழகா சொல்லுச்சு. நான் சொன்னேன், இந்த ஆளுமை தான் எது சரி அப்படி எஸ் ஆர் நோ இல்ல. எஸ்ன்னு சொல்றதுக்கும் உங்களுக்கு காரணம் தெரியணும், நோன்னு சொல்றதுக்கும் உங்களுக்கு காரணம் தெரியணும். அப்பதான் அந்த காரணம் தெரிகிறப்பதான் வெறும் அது வெறும் இன்ஃபர்மேஷனா இருந்ததுன்னா எல்லாரும் எதிர்பார்க்கறது அப்படின்னா குரூப் 4 வேலை, அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காரணம் இருக்கு அப்படின்னா அது குரூப் 2 வேலை. குரூப் 1-உம் யூபிஎஸ்சியும் காரணம் முழுமையா எந்த சந்தர்ப்பத்தில் எது சரி, இந்த சந்தர்ப்பத்தில் இது சரி, இது தவறு அப்படின்ற அந்த உணர்வு நீங்க சர்வீஸ் வாங்கினதுக்கு அப்புறமா இல்ல, சர்வீஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே நீங்க படிக்கிறது, நீங்க ப்ரிப்பேர் பண்றது உங்களுக்கு சரியா தப்பா அப்படின்ற அந்த உள்ளுணர்வு ஏற்படுறதா இந்த ப்ரிப்பரேஷன். ஸோ அதனால தான் என்னுடைய கல்லூரி, ஏன்னா நான் என்சிசில இருந்தேன். என்சிசில இருந்ததுனால 3 நண்பர்கள், இங்கே என்னோட என்சிசி நண்பர்கள் இருக்காங்க, என்னோட சீனியர் இருக்காரு. எனக்கு 3 பேர், ஏன்னா 3 பேரும் வெவ்வேறு துறைகள்ல இருக்கும். ஒருத்தன் யூஎஸ்ல இருக்கான், ஒருத்தன் ஒரு கம்பெனி வச்சிருக்கான், சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சிருக்கான், இன்னொரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்றான் யூஎஸ்ல. நான் இங்கே சிவில் சர்வீஸ்ல இருக்கோம். 3 பேருமே என்சிசில இருப்போம். எங்களுக்கு பேசிக் லீடர்ஷிப்னு ஒரு கோர்ஸ் இருந்து, இது வந்து எதுனா நம்மளுடைய பண்புகள் எல்லா இடத்துலயும் ஒண்ணுதான். ஒன்றும் பண்புகள்லாம் நான் இங்க சாப்பிட்ற இடத்துல ஒரு மாதிரி இருப்பேன், படிக்கிற இடத்துல ஒரு மாதிரி இருப்பேன், வேலை பார்க்குற இடத்துல ஒரு மாதிரி இருப்பேன் அப்படின்னு அது தனித்தனியாலாம் கிடையாது. உங்களுடைய பண்புகள் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கலாம். யூனிஃபார்ம், ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்களே, உங்களுடைய வேல்யூ டாப் டு பாட்டம் அப்படின்னு வரப்ப ஆழ் மனசுக்குள்ள என்ன அந்த அந்த உணர்வு இருக்கோ அந்த உணர்வு தான் மேல அது வார்த்தைகளாகவும் அதோடைய செயல்களாகவும் வரப்ப உங்களை கணிக்கிறது அந்த 20 நிமிஷம் 3 மணி நேரம் தேர்வோம். ஸோ அந்த அந்த விஷயம் தான் இந்த ப்ரிப்பரேஷன் ப்ராசஸ்ல. அந்த மாதிரி அவன் குமரேசன் சொல்லிட்டான், அவன் is very casual கை. இப்போ யூஎஸ்ல இருக்கான். இப்போ கூட போய் நான் கனெக்ட் ஆகிட்டோம். இன்ஃபேக்ட் கேஷுவல்ல அவன் வந்து, டேய் இதுல காம்படிஷன் ஆரம்பிக்க போதுரா அப்படின்னு, டெல்லியில காம்படிஷன் ஆரம்பிக்க போதுறான்னு இருந்துட்டு போட்டோமே அப்படின்வான். டேய் ஆரம்பிக்க போதுரா, உன் ரவுண்ட் வர போதுரா. ஏன்னா எங்களுக்கு அது அப்டக்கிள் கோர்ஸ். ஆக்சுவலா அப்டக்கிள் கோர்ஸ்னு வரப்ப டேய் ஆரம்பிக்க போதுரா அப்படின்வான். டேய் இருக்கட்டா, டேய் உன் அடுத்து இன்னும் ஒருத்தன் தானே இருக்கான் முன்னாடி, டாங்கிரிய மாட்டுறா, அப்டக்கிள்ரா டாங்கிரிய மாட்டுறா அப்படின்னா. அவன் கேஷுவலா ஏஞ்சி அப்பதான் இத்தனைக்கும் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டான். நாங்கெல்லாம் போய் வார்ம் அப் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி அந்த இதெல்லாம் ஓடி பார்த்து ரிகர்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். அவன் வருவான், டைம் கேட்பான், என்னடா பெஸ்ட் டைம் அப்படின்னு. அந்த அப்டக்கிள்ல ஏன்னா ஜெயிக்கிறவங்க மற்றவங்களை கம்பேர் பண்றது இல்லை. அவங்கள எப்படி கம்பேர் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்கள அவங்கள தான் கம்பேர் பண்ணிப்பாங்க. என்னடா டைமிங் அப்படின்வான். அவன் டைமிங் கேட்டுவான், ஓ 9 9 okay whatever again that 3 மினிட்ஸா right, 3 minutes 20 seconds அப்படின்னா அவ்வளோதானே அப்படின்னுவான். ரொம்ப கேஷுவலாக சொல்லுவான். எனக்கு அவங்கள பார்க்குறப்ப எப்படா இவ்வளோ கேஷுவலாக இருக்குன்னு. He used to be very casual. எப்படா இவ்வளோ கேஷுவலாக இருக்குன்னு. 3.28 2 3 minutes for 28 seconds தானே, ரைட் ஓகேடா. டாங்கர் எடுத்து மாட்டுவான். ஏதோ சினிமா பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இன்னைக்கும் அவன்கிட்ட சொல்லுவோம், டேய் you are so heroic man, you should have aspire to be a leader, because not your casual in your behaviour but seriousness in your attitude. அவன் எடுத்து டாங்கர் எடுத்து மாட்டுவான். மாட்டிட்டு யாரையும் பார்க்க மாட்டான். ஏன்னா because அவன் மைண்ட் செட்ல he is basically an athlete. நாங்களாம் அத்லெட் இல்லை, அவன் பேசிக்கலி அத்லெட். அவன் எடுத்து டாங்கர் எடுத்து மாட்டுவான். எனக்கு அவனுக்கு ஆப்ஸ்டிக்கல் நான் அவன் முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த இன்ட்ராக்ஷன் இருக்கும். நானும் அதனால அந்த ஆட்டிடியூடு, because sometimes ஒரு சில ஆட்கள்லாம் ஒரு சில ஆளுமைகள்லாம் நம்ம பார்க்கறது கேட்கறது முக்கியம் இல்லை. அந்த ஆளுமைகளுடைய பண்புகள் நம்மளுக்குள்ள வரப்ப அந்த பண்புகள் தான் ரொம்ப அழகா சொன்னார் பாலகிருஷ்ணன் சார் பின்னாடி இன்ட்ராக்ஷன்ல. அந்த பண்புகள் யார்கிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னு அந்த பண்புகள் மாதிரி தான் எனக்கு அவங்ககிட்ட இருக்கப்ப, டே 3.28 seconds தானே ரைட் ஓகே, 3.3 minutes 8 28 seconds தானே ரைட் ஓகே அப்படின்வான். டாக்டர் மாட்டுவான். ஃபினிஷ் லைன்ல வந்து பாத்தீங்கன்னா அவன் இது வரைக்கும் அந்த டைம் கேட்டது, ஓ இவர் தானே மேக்ஸிமம் டைம் அப்படின்னு கேட்டது தான். But he will do it best. அவன் வந்து பாத்தீங்கன்னா 2.50ல முடிச்சிருவான். என்னடா எப்படிடா அந்த 3.28க்கா அப்படின்னா, டே why are you comparing the timing that 3.28 man? Why should I compare myself when I'm the best actually for myself, when I've already have the confidence in my mind. என்னோட எண்ணத்துல நான் தான் ஃபர்ஸ்ட் இருப்பேன் அப்படின்னு வரப்ப டைம் ஆகுது மண்ணாங்கட்டியாது, I will do the best to the situation. அந்த சந்தர்ப்பத்திற்கு தான் நான் இருக்கிறேன். நீங்கெல்லாம் எப்ப பிராக்டிஸ் பண்றீங்க? உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப. நான் வாழ்றதே என்னோட பிராக்டிஸ் தான். Because whenever I go, I climb up steps again. நீங்களாம் நடந்து போறீங்க. இந்த ஆப்ஸ்டிக்கல் வரப்ப, இந்த கோர்ஸ் வரப்ப நான் அந்த இதை வந்து ஆப்ஸ்டிக்கல் தாண்டறப்ப கையை வச்சு எல்லாத்தையும் அப்படிதானே தாண்டி போறேன். நீங்க தான் இந்த மாதிரி சுத்திட்டு எல்லாம் போறீங்க அப்படின்னு. You do that. நீ நடக்கிறப்பவே உன்னோட ஆப்ஸ்டிக்கல்லாம் நீ இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணி பாரு. இந்த டபுள் வால்ட் இதெல்லாம் பண்ணலாம். அப்புறம் தான் we change our attitude. ஓ இந்த obstacle. So this is what I'm telling. இந்த ஆட்டிடியூட் you should have. உங்களுக்கு நீங்க வாழ்றப்பவே நீங்க ப்ரிப்பேர் பண்ண ப்ரிப்பரேஷன் அப்படின்றது it's your life.
When you are not making it the best, அதுல சர்டனிட்டி ப்ரிவேல் ஆகுற அந்த கண்டிஷன்ல தான் எதை படிக்கணும் எதை படிக்க கூடாது அப்படின்ற உள்ளுணர்வு எப்படி டூஸ் அண்ட் டோன்ஸ்ல தான் சொல்ல வருது. ஒரு பரீட்சைன்னு வரப்ப அந்த பரீட்சை it's a destination. Remember, நீங்க யார் கூட போட்டி போடல. நீங்க யார் கூடயாவது போட்டி போடுறீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள என்னைக்காவது தோணுச்சுன்னா அங்கதான் முதல் தோல்வியே. ஏன்னா அங்கதான் comparison. I never thought I'm competing with anyone. பூமிக்கு தெரியும், because he was also preparing along with me. அவனுக்கு தெரியும், maybe he may be thinking that. But என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா எங்க குரூப்ல இருந்தவங்கலாம் எல்லாருமே he knows பூமி, எல்லாருமே வந்து யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட். நான் வந்து doctor Ambedkar government arts college வெறும் 51%, அதுவும் காலேஜ்ல ஒரு டிகிரி கொடுத்துட்டாங்களே அப்படின்ற அந்த சந்தோஷத்துல இதை வச்சு I should open a big thing அப்படின்றதுனால. பட் என்னோட லைஃப்ல comparison I will never keep. I am competing for this examination. இந்த போட்டி தேர்வுக்காக நான் தயாராகிறேன். அதோட தான் போட்டி போடுறேன், கேள்வியோட தான் போட்டி போடுறேன், பக்கத்துல இருக்கிற ஆளுங்களோட இல்ல. அந்த உள்ளுணர்வு தோணுதெல்லாம் அந்த கேள்வியை சரியா அதை ஆன்சர் பண்றதுக்கான என்ன விஷயத்த நான் பண்ணணும் அப்படின்னு வரப்பதான் I always see the syllabus ப்ராப்பரா. இதான் டெஸ்டினேஷன், சிலபஸ் your destination. அந்த டெஸ்டினேஷன்ல இப்ப நான் மதுரைக்கு போறேன்னா மதுரையில I can go by train, I can go by bike, நடந்து பாத யாத்திரை கூட போகலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ளைட்லேயும் போகலாம். ஆனால் the time taken, எனக்கு ஒரு வருஷம்னா நான் மதுரைக்கு நடந்து கூட போவேன். எனக்கு ஒரு நாள் அப்படின்னா ட்ரெயின்ல போகலாம், பஸ்ல போகலாம். எனக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஃப்ளைட்ல தான் போய் ஆகணும், வேற வழியே இல்லை. There is no other way. So அதனால மெத்தடாலஜியை நீங்க இந்த ப்ரிப்பரேஷன் மெத்தடாலஜியை உங்களோட டைம் வச்சு தான் நீங்க பிளான் பண்ணணும். நீங்க என்ன மோடை சூஸ் பண்றீங்க அப்படின்னு. அப்படி சூஸ் பண்றப்ப தான் உங்களோட மெத்தடாலஜி அப்ராப்ரியேட்டா இருக்கும். So that is why destination, இந்த சிலபஸ் ஒரு டெஸ்டினேஷன். ஆனா அந்த டெஸ்டினேஷன்ல நீங்க ரூட் மதுரைக்கு போறப்ப நீங்க ஒன்றும் சேலத்துக்கு போய் மதுரைக்கு போனீங்கன்னா that's again waste of time. Preparation நிறைய பேர் அதுதான், சார் எப்படி சார் சேலத்துக்கு போய் வயா அப்படி போலாமா, இல்லை கோயம்புத்தூர் போயிட்டு அப்படின்னு. மதுரைக்கு திருச்சி மதுரை அவ்வளவுதான் டெஸ்டினேஷன். 1 1. திருச்சிக்கு போறதுக்கு முன்னாடி விழுப்புரம், திருச்சி, மதுரை டெஸ்டினேஷன் அவ்வளவுதான். அந்த மாதிரி there are landmark points. அந்த மாதிரி லேண்ட்மார்க் பாயிண்ட்ஸ் தான் இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம். ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை பாருங்க. நான் அதனால என்னோட பயணத்துல நான் ஒன்னே ஒன்று தான் கத்துக்கிட்டேன். என்னுடைய குருநாதர் இருக்காரு, மானசீக குரு ஸ்ரீதரன் IFS. நான் வந்து இந்த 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 போட்டித் தேர்வுக்கு ஒரு சரியான ஆள் அப்படின்றத கண்டுபிடிச்சது எப்படின்னா, நான் சொல்லக்கூடிய என்னுடைய பதில் கொஞ்சம் கூட குறைச்சலா இருந்தாலும் அது டார்கெட்டடா இருக்கு அப்படின்ற அந்த உணர்வு அவருக்கு ஏற்பட்டதுனால என்கிட்ட சொல்லுவாரு, என்னைக்காவது ஒரு நாள் நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு. அதனால என்னைக்காவது நான் ஒரு நாள் ஜெயிச்சிருவேன் அப்படின்ற அந்த நம்பிக்கையில தான் இந்த தேர்வை எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எதுக்காக படிக்கணும், எங்க கேட்பாங்க, எப்படி கேட்பாங்க, ஏன் கேட்பாங்க அப்படின்ற அந்த உணர்வு என் மனசுக்குள்ள, ஆழ் மனசுக்குள்ள. இந்த தமிழ் தாய் வாழ்த்தை இங்க எனக்கு டிஸ்லெக்ஷியாவா இருக்கலாம், படிச்சு புரியாம இருக்கலாம், ஆனா ஆழ் மனசுக்குள்ள அந்த உணர்வு இருக்கிறதுனால தான் வரிகளை நான் ஒன்றும் மனப்பாடம் பண்ணி ஒரு ஒரு வரி ஒரு ஒரு வார்த்தையா என்னோட வாயில தள்ளல. அது ஆழ் மனசுக்குள்ள இயற்கையா வரக்கூடிய வார்த்தைகள். அந்த மாதிரி தான் உங்களோட ப்ரிப்பரேஷன். ஒரு கேள்வியை பார்க்குறப்ப அது ஆப்ஜெக்டிவா இருந்ததுன்னா ஆன்சராகவும், அது டிஸ்கிரிப்டிவா இருந்ததுன்னா எழுத்தாகவும், அது இன்டர்வியூவா இருந்ததுன்னா உங்களுடைய ஆளுமை வடிவமாகவும் இருந்ததுன்னா இந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் உங்களுக்கு புரியும். இவங்க சொல்றதை நீங்க கேட்பீங்க. அப்படி கேட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தன்னை தானும் அறிந்து கொண்டால் தலைவர்கள் ஆவது இல்லையா அப்படின்ற அந்த வார்த்தையோடு உங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆனந்த விகடன், ஏன்னா இந்த UPSC தேர்வுகள் வெல்வது எப்படி அப்படின்ற இன்றைய நாள் ஒரு பெரிய நிகழ்வாக, மாற்றமாக, உங்களுடைய தலை விதியையும் தலை எழுத்தையும் மாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த வாழ்த்துக்களோடு எத்தனை பேர் நீங்க இன்னும் 2 இயர்ஸ் சக்சீட் ஆகுங்க? கை தூக்குங்க. I should see உங்க ஃபேஸ்லாம் பார்ப்போம். நல்லா ஸ்ட்ரைட்டா கை தூக்குங்க, ஸ்ட்ரைட்டா. Yes, all the best. Let's see again as my colleague. என்னுடைய கொலீகா உங்களை பார்க்கறதுல எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த எதிர்பார்ப்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.